சர்ப்ரைஸாக வந்த களப்போராளி. நேற்று நாம் தமிழர் கட்சியுடைய மே பதினெட்டுக்கான மாபெரும் இன எழுச்சி நாள் மாநாடு நடந்தது. நிச்சயம் அனைவருக்கும் அந்த விடயம் தெரியும் நினைக்கிறேன். கொடிசியா திடலில் நடந்த இந்த கூட்டத்தில் எண்ணிக்கையில் அடங்காத மக்கள் நிறைய பேர் அங்கே வந்திருந்தாங்க. ஒரு லட்சம் பேருக்கும் மேலே அங்கே கூடும் அளவிற்கு இடம் இருக்கிறது. ஆனால் அதனை தாண்டி, அதாவது அங்கே இருக்கக்கூடிய இருக்கைகள் தாண்டி கீழே உட்கார்றது, அது மட்டும் இல்லாமல் வண்டிகளிலே அமர்வது, அது இல்லாமல் அந்த திடலுக்கு வெளியே அப்படிங்கிற அளவிற்கு கூட்டம் அதிகமாக எல்லா இடத்திலும் காணப்பட்டது. இந்த விடயங்கள்லாம் கடந்து மிக முக்கியமான நிர்வாகிகள் எல்லாமே நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகிட்டாங்க. அதனால நாம் தமிழர் கட்சி இனி இருக்காது அப்படின்னு சொல்லப்பட்ட நேரத்தில் ஒவ்வொருவராக மீண்டும் நாம் தமிழர் கட்சிகளை வந்து இணைந்திருந்தாங்க. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்க சிவசங்கரன் அவர் வந்து பாத்தீங்கன்னா நத்தம்ல ஒரு மிகப்பெரிய புரட்சியை செய்து வச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். ஏன்னா அங்க இருக்கக்கூடியவர்கள் கல்குவாரி எடு வந்து வண்டி எடுத்து போறாங்க அப்படின்னா போலீஸுக்கு பயப்படுறாங்களோ இல்லையோ, நாம் தமிழர் கட்சியை ஆளுங்க ஆளுங்க இருக்காங்களா, குறிப்பாக இந்த சிவசங்கரன் இருக்காரா, அவர் இருந்துட்டாலே இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஆக்கிறாரு. வேற வழியே இல்லாம காவல்துறையினர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க மேல வழக்கு பதிவு செய்யற அளவிற்கு எல்லா வேலையும் சட்ட ரீதியாக முன்னெடுத்துறாரு அப்படிங்கிற ஒரு பயம் ஒரு காலத்தில் இருந்து வந்தது. ஒரு சில மனக்கசப்புகளால நாம் தமிழர் கட்சியிலிருந்து களப்பணியிலிருந்து மட்டுமே விலகி இருந்த அவர் சரியாக நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டத்தில் வந்து கலந்துருக்காருங்க. இது யாரும் எதிர்பாராத ஒரு நிகழ்வு. அது மட்டும் கிடையாது, கூட்டத்தில் கலந்துக்கிட்டாரு அப்படின்னு ஒரு ஒரு புகைப்படத்தை பதிவு பண்ணும்போது அதற்கு நிறைய பேர் வந்து திட்டலாம் ஆரம்பிச்சாங்க. ஒருத்தர் குறிப்பாக உங்களெல்லாம் நான் வந்து ஆதரிச்சதை ஸ்டார்டிங்கில் நினைக்கும் போது ரொம்ப வெக்கப்படுறேன், காரணம் என்னன்னா நீங்கள் தன்மானம் இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னு மாதிரி சொல்லும்போது அவருக்கு பதில் சொல்லும் விதமாக சிவசங்கரன் அவர்கள் வந்து தன்மானத்தோட நான் இருந்ததால தான் இது வரைக்கும் கட்சி பணியிலையும் களப்பணியிலும் நான் இறங்காம இருந்துகிட்டு இருக்கேன். ஆனால் அதே நேரத்தில் இனமானத்தோட இருக்கேன், அதனால தான் இன எழுச்சி பொதுக்கூட்டத்தில் வந்து நான் கலந்துக்கிட்டேன். இது என்னுடைய இனத்திற்கானது, நான் ஒரு தமிழ் தேசியவாதியாக இதில் நிற்க வேண்டியது எனது கடமை அப்படிங்கிற ஒரு பயங்கரமான பதிலடியை கொடுத்திருந்தாரு. இந்த நிகழ்வு ஒரு மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. இங்கே யார் நாம் தமிழர் கட்சியை விட்டு இருந்தாலும் விலகினாலும் கூட கட்சியின் கொள்கை அதே இடத்தில் இருக்கும். அதற்காக எங்கு சென்றாலும் உண்மையும் நேர்மையுமாக நேசித்தவர்கள் அதற்காக பாடுபடுவார்கள்ங்கிறதுக்கு மேலும் ஒரு எடுத்துக்காட்டு தான் டாக்டர் சிவசங்கரன் அவர்கள்.